வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம அறிவியல் பாடத்தில் தேனீக்கள் பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். தேனீக்கள் எத்தனை வகை இருக்குது? மூன்று வகை இருக்கா? ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனீக்கள். இப்போ அவங்கெல்லாம் இப்போ சுற்றி நீங்கள் தான் அந்த தேனீக்கள் சுற்றி வர போகிறீங்க. உங்களை பற்றி நீங்களே சொல்ல போகிறீங்க, சரியா? சுற்றி வாங்க. ஸ்டாப். இப்போ முதலாவதாக ராணி தேனியை பார்ப்போம். ராணி தேனி இங்கே பாருங்கள். நீங்கள் சொல்லுங்கள் உங்களை பற்றி.
நான் தான் ராணி தேனி. தேன்கூட்டில் ஒரே ஒரு ராணி தேனி மட்டும்தான் இருப்பேன். நான் மற்ற தேனீகளை விட உருவத்தில் பெரியதாக இருப்பேன். ஒரு நாளைக்கு நான் 2000 முட்டைகள் வரை இடுவேன்.
சரி, சுற்றி வாங்க. அடுத்து சுற்றி வாங்க, சுற்றி வாங்க. எல்லா தேனீக்களும் சுற்றி வாங்க. தேனீக்கள் சத்தத்தையே கேட்கலையே. சரி, ஸ்டாப். ஆண் தேனி எங்கே இருக்காங்க? ஆண் தேனி. ஆண் தேனி, ஆண் தேனி, ஆண் தேனி உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் தான் ஆண் தேனி. வேலைக்கார தேனியை விட உருவத்தில் பெரியதாக இருப்போம். ஆனால் ராணி தேனியை விட உருவத்தில் சிறியதாக இருப்போம். தேன்கூட்டில் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துவதுதான் எங்களின் வேலை. நாங்கள் தான் இனப்பெருக்குவதற்கு உதவுகிறோம்.
சரி, மறுபடியும் சுற்றி வாங்க. வாங்க வாங்க. அடுத்து ஸ்டாப். வேலைக்கார தேனியில் ஒரு தலைவர் இருக்கார், யார்? நீங்கள் சொல்லுங்கள் உங்களை பற்றி.
நாங்கள் தான் வேலைக்கார தேனீகள். நாங்கள் உருவத்தில் மிகவும் சிறியதாக இருப்போம். எப்போது நாங்கள் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்போம். தேன் சேகரித்தல், கூட்டை சுத்தப்படுத்துதலும், தேன் பாதுகாத்தல் ஆகிய வேலைகளை நாங்கள் தான் செய்வோம்.
சரி, வெரி குட். சுற்றி வாங்க. சுற்றிட்டு உங்கள் கூட்டுக்கு போகலாம். நன்றி, வணக்கம்.